சாலை விரிவாக்க பணிக்காக விநாயகர் சிலையை அப்புறப்படுத்துவதற்கு இந்து முன்னணி அமைப்பினர் எதிர்ப்பு. சமரசமாக பேசி நெடுஞ்சாலைத்துறையினர் விநாயகர் சிலையை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பழைய கலவை பஜார் சாலையில் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கசபா என்ற பகுதியில் சாலையோரம் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலையை நெடுஞ்சாலைத்துறையினர் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருப்பினும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் இடையே நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சமரசமாக பேசி அவர்களை கலைந்து போக செய்து விநாயகர் சிலையினை எவ்வித சேதமும் இன்றி அப்புறப்படுத்தினர்.